இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசு தரும் எச்சரிக்கை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினெட்டு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் எட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மறைவாக செயல்பட தொடங்கிவிட்ட இறையாட்சியை குறித்தும் அதன் நிறைவாகிய மானிட மகனின் வருகை குறித்தும் பேசிய ஆண்டவர் ஓர் இடைவெளி விட்டு நிகழப்போகும் எருசலேமின் அழிவை பற்றி பேசுகிறார். ஒருவேளை இந்த நிகழ்வு வரப்போகும் மானிட மகனின் வருகைக்கான அடையாளமாக அமையும் என ஆண்டவர் எதிர்பார்த்திருக்கலாம். அந்நாளில் என்பது மானிட மகனின் வருகையின் நாளை குறிக்காமல் ரோமை ஆட்சியின் மூலம் வரவிருக்கும் கொடூரமான அழிவையே குறிப்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ரோமைய தீவிரமான பயங்கரத்தை கட்டவிழ்க்கையில் உடனடியாக தப்பி செல்லும் வழியை யாவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். வீட்டின் மேல் தளத்தில் இருப்பவர் வழிக்கு ஏதாவது எடுத்து செல்லலாம் என்று கூட நேரத்தை செலவழிக்காது ஓடிவிட வேண்டும். ஆண்டவரின் சிந்தனை மீண்டும் மானிட மகனின் வருகைக்கு செல்கிறது. அந்த இரவில் என்று கூறி மானிட மகனின் வருகை இரவில் நடைபெறும் என்று சொன்னாரா? மாவரைப்பவரும் வயலில் வேலை செய்வோரும் பகலில் தானே வேலை செய்வர். எனவே இரவோ பகலோ என்று ஆண்டவர் நேரத்தை குறிப்பிடவில்லை. ஒரே கட்டிலில் படுத்திருப்பவரில் ஒருவர் மட்டுமே எடுத்துக்கொள்ளப்படுவார் என்றால் கணவனோ அல்லது மனைவியோ மட்டும்தான் மீட்கப்படுவார் என்று ஆண்டவர் சொல்லியிருப்பாரா? கணவனும் மனைவியுமாக இருந்தாலும் ஒரே பணியை செய்பவர்களாக இருந்தாலும் ஒருவர் நம்பிக்கையை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகள் உண்டு. அன்பார்ந்தவர்களே, நோவாவின் காலத்திலும் லோத்தின் காலத்தில் நடந்த நிகழ்வுகளை சுட்டிக்காட்டும் இயேசு வரலாற்றிலிருந்து நாம் சில பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். நோவாவின் காலத்தில் மக்கள் இறையச்சம் இன்றி உண்டும் குடித்தும் வந்தார்கள். லோத்தின் காலத்திலும் இறைவனின் கட்டளைகளை மக்கள் மறந்தார்கள். உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். அதாவது இந்த உலகின் செயல்பாடுகளிலேயே கவனமாக இருந்தார்கள். ஆனால் விண்ணக வாழ்வுக்குரிய செயல்பாடுகளை மறந்தார்கள் அல்லது புறக்கணித்தார்கள். எனவே அழிந்தார்கள். எனவே எச்சரிக்கையாயிருங்கள் என்கிறார் இயேசு. இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் பழைய கால தவறுகளையே நாம் மீண்டும் செய்கிறோமா என்று தோன்றுகிறது.
நமது காலத்திலும் மக்கள் அலுவலகம் செல்வதிலும், பணம் சம்பாதிப்பதிலும், கடன் வாங்கி வீடு கட்டுவதிலும், வணிகம் செய்வதிலும், பொழுதுபோக்கில் ஈடுபடுவதிலும் செலவழிக்கும் நேரமும் அக்கறையும் இறைவனுக்குரிய இறையாட்சிக்குரியவற்றில் செலவழிப்பதில்லை. எனவே நோவாவின் காலத்தில் நடைபெற்றது போல, லோத்தின் காலத்தில் நடைபெற்றது போல அழிவுக்குரிய செயல்கள் நமக்கும் நடக்கின்றன. புதிது புதிதாக தோன்றுகின்ற பன்றி காய்ச்சல் போன்ற நோய்கள், உலகம் சூடாதல் போன்ற சுற்றுச்சூழல் சிக்கல்கள், தண்ணீர் பற்றாக்குறை போன்ற தீமைகள் அனைத்தும் நம்மை சூழ்கின்றன. எனவே தன்னலமிக்க செயல்களில் மட்டுமே ஈடுபடாது உலகம் உய்வதற்கான செயல்பாடுகளிலும் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள அழைப்பு விடுக்கிறது இன்றைய நற்செய்தி வாசகம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நாம் நமது நேரத்தில் இறைவனுக்கு முதலிடம் கொடுக்கின்றோமா? இறைவன் விரும்பும் நேர்மையான, நீதியான, உண்மையான வாழ்க்கை வாழ்கின்றோமா? உலகம் சரியாக செயல்பட முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்கின்றோமா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது நேரத்தில் உமக்கு முதலிடம் கொடுக்கவும், நீர் விரும்பும் நேர்மையான, நீதியான, உண்மையான வாழ்க்கை வாழவும், உலகம் சரியாக செயல்பட முன்மாதிரியான வாழ்க்கை வாழவும் வரம் தாரும். ஆமீன்.